காலை எழுந்ததும் ஒரு கப் சூடான தேநீர் அருந்துவது பலரின் அன்றாட பழக்கம். ஆனால் நீங்கள் தினமும் குடிக்கும் அந்த தேநீரில் உண்மையில் என்ன இருக்கிறது, அது உங்களுக்கு என்ன நன்மைகளை தருகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஆம், தேநீர் வெறும் தண்ணீர், பால், சர்க்கரையின் கலவை மட்டுமல்ல. தேயிலையில் பாலிஃபீனால்கள் மற்றும் ஃபிளேவனாய்டுகள் போன்ற சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இவை உங்கள் உடலை ஃப்ரீ ரேடிக்கல்களின் சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும். குறிப்பாக தேநீரில் உள்ள எல் தியானைன் என்ற அமினோ அமிலம் காஃபினுடன் சேர்ந்து செயல்பட்டு உங்கள் மூளையை விழிப்புடன் வைத்திருப்பதுடன் ஒருவித அமைதியான மனநிலையையும் உருவாக்கும். இது மன அழுத்தத்தை குறைத்து கவனத்தை மேம்படுத்த உதவும். மேலும் தேநீர் இதயம் ஆரோக்கியமாக இருக்கவும், சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இது எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. சர்க்கரை மற்றும் பால் சேர்க்கப்படாத சாதாரண கருப்பு தேநீர் அல்லது கிரீன் டீயில் இந்த நன்மைகள் அதிகம் கிடைக்கும். ஆகையால் இனி உங்கள் தேநீரை அருந்தும் போது அது வெறும் பானம் மட்டுமல்ல, ஆரோக்கிய நன்மைகளையும் உள்ளடக்கியது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்டுகளில் தெரிவியுங்கள், மறக்காதீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.